அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் Quran அல்-அஸீம் வ ஃபில் Quran அல்-மஜீத். பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலமா பெருமக்களே, இளைஞர்களே, ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் புகாரியிலும் முஸ்லிமிலும் இது போன்ற பல்வேறு நூல்களிலும் இடம்பெற்ற ஹதீஸுகளை Quran ஓடும் இன்னும் மற்ற ஆதாரபூர்வமான ஹதீஸுகளோடும் மோதவிட்டு போலியான ஒரு தோற்றத்தை, மோதுதல் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி பல்வேறு ஹதீசுகளிலே ஆபாசங்கள் இருப்பதை போன்று சித்தரித்து ஹதீசுகளை மறுக்கக்கூடிய ஒரு நிலையில் எதிர்த்தரப்பினர் இருக்கிறார்கள் என்கிற காரணத்தினால் அவர்களுடைய இந்த பித்தலாட்டத்தையும் Quran உக்கும் ஹதீஸுக்கும் எதிரான அவர்களுடைய நிலைப்பாட்டை பொதுமக்களுக்கு இடையில் அம்பலப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டியும் இந்த Quran ஓடு ஹதீசுகள், ஆதாரபூர்வமான ஹதீசுகள் ஒரு காலமும் முரண்படாது. அவ்வாறு ஒரு மனிதர் சொல்வார் என்று சொன்னால் அவருடைய புத்தியில்தான் கோளாறு இருக்கிறது தவிர ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலே மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீசுகளிலே எந்த விதமான குழப்பமும் இல்லை என்பதை நிலைநாட்டுவதற்காகவே இந்த தலைப்பை நாங்கள் தேர்ந்தெடுத்து விவாத களத்தில் அமர்ந்திருக்கிறோம். எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் அல் Quran உக்கும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளுக்கும் எதிரான கட்டுக்கதைகளையும் ஆபாசங்களையும் பொய்களையும் பிரச்சாரம் செய்து அல்லாஹின் மீதும் அவனது தூதர் மீதும் பொய்யை இட்டுக்கட்டி Islam த்தை விட்டு நாம் வெளியேறிவிட்டதாக நம் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு முழுமையாக தவறு என்பதையும், இவர்கள் எந்த அளவுக்கு Quran ஓடும் ஹதீஸோடும் மோதுகிறார்கள், முரண்படுகிறார்கள், Islam த்திற்கு அப்பாற்பட்ட பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த விவாத களத்திலே நாங்கள் நிலைநாட்டுவதற்காக இருக்கின்றோம். குறிப்பாக இந்த எதிர்த்தரப்பினர்கள் இந்த Quran ஓடு விளையாடுவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியமான தந்திரங்கள் என்னவென்று சொன்னால், ஆதாரபூர்வமான ஹதீசுகளை Quran ஓடு மோத விடுவது, அறிவுக்கு பொருந்தவில்லை என்கிற பொய்யான காரணங்கள் சொல்வது, ஹதீசுகளிலே ஆபாசம் இருக்கிறது என்று பொய்கள் கூறுவது போன்ற விஷயங்களை எடுத்துரைப்பது மட்டும் அல்லாமல் தங்களுடைய கருத்திற்கு தோதுவாக ஹதீசுகளை வளைத்தும் திரித்தும் இருட்டடிப்பு செய்தும் இல்லாத கருத்துக்களை அதில் சேர்த்தும் பல்வேறு விளையாட்டுகளை செய்கிறார்கள் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரகத்திலே இந்த விவாதத்திலே நாம் நிலைநாட்ட இருக்கிறோம். கணித்திற்குரியவர்களே, இன்று எதிர்த்தரப்பினர்கள் தமிழகத்திலே மிக மோசமான ஒரு கொள்கையை மிக விரைவாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இளைஞர்களும் பொதுமக்களும் பலியாகிவிடக் கூடாது, Islam த்தை விட்டு வெளியேறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த விவாதத்தை நாம் சந்திக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி Quran இல் சொல்கிற பொழுது, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுயமாக மனோ இச்சையின் அடிப்படையில் பேச மாட்டார்கள், பேசுவதில்லை. நிச்சயமாக அவர்கள் பேசுவது வஹியைத்தான் பேசுகிறார்கள், அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட வஹியைத்தான் பேசுகிறார்கள் என்கிற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இலே குறிப்பிடுகின்றார். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம், அல்லாஹுவை ஏற்றிருக்கிறோம், அல்லாஹுக்கு கட்டுப்படுகிறோம். ஆனால் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த சுன்னாவை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸை ஒரு மனிதன் ஏற்பதற்கு மறுக்கிறான் என்று சொன்னால், வழிபடுவதற்கு மறுக்கிறான் என்று சொன்னால், அவன் தன் வாழ்நாள் முழுவதும் செய்த அத்தனை அமல்களும் அழிந்துவிடும் என்பதை அல்லாஹ் எச்சரிக்கிறான்.
இன்னும் அதாவது
யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வலா துப்திலு அஅமாலக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். வலா துப்திலு அஅமாலக்கும், உங்களுடைய அமல்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய அமல்களை வீணடித்து விடாதீர்கள் என்றால் என்ன? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாவிட்டாலும் அமல்கள் வீணாகிவிடும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாம் கட்டுப்படாவிட்டாலும் நாம் செய்த அமல்கள் எல்லாம் அழிந்துவிடும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர்த்துகிறார். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை Quran உக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியதாக, வஅன்ஸல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம். நபியே, இந்த மக்களுக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தை இந்த மக்களுக்கு நீங்கள் விளக்க வேண்டும் என்பதற்காக இந்த Quran ஐ, இந்த அறிவுரையை உமக்கு நாம் இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப Quran உடைய விளக்க உரையாகத்தான் ஹதீஸ்கள் இருக்கிறதே தவிர, இந்த ஹதீஸ்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளை, சுன்னாவை Quran ஓடு மோத விடுதல் என்பது யூதர்களுடைய நச்சு கருத்து மட்டுமல்ல, அது யூதர்களுடைய கொள்கை என்பதையும் இன்ஷா அல்லாஹ் இந்த விவாதத்தில் நிரூபிப்போம். அல்லாஹ் Quran இல் சொல்வான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப்.
அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்தாரோ அதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், உங்களை எதை தடை செய்கிறார்களோ அதை தவிர்த்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், பிடிக்கக்கூடியவன் என்று அல்லாஹ் Quran இலே குறிப்பிடுகின்றார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு தந்தார்களோ, எதை நம்மளிடத்தில் ஒப்படைத்து சென்றார்களோ, அந்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை, அவர்களுடைய பொன்மொழிகளை ஒரு மனிதன் மறுப்பானேயானால் அவன் கடுமையான அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாக்கப்படுவான் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். மட்டுமல்ல, இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்று முஸ்லிம்கள் எல்லாம், உலக முஸ்லிம்கள் எல்லாம் காலம் காலமாக எந்தெந்த Hadheesகளை எல்லாம் நம்பி இருந்தார்களோ, Quran ஓடு மோதாமல் அதை புரிந்திருந்தார்களோ, அதுபோன்ற Hadheesகளை எதிர்த்தரப்பினர் மிக வேகமாக சர்வ சாதாரணமாக மறுத்து வரக்கூடிய காட்சியை நாம் காண்கிறோம். அல்லாஹ் Quran இல் எச்சரிக்கிறான், உமை யுஷாகிக்கிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வ யத்தபிஉ ரசூல கைர சபீலில் முஃமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வ நுஸ்லிஹி ஜஹன்னம் வ சாஅத் மஸீரா. அல்லாஹ் எச்சரிக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படாமல் யார் பிரிந்து விடுகிறார்களோ, தெளிவான அத்தாட்சி, நேரான பாதை தங்களுக்கு கிடைத்த பின்னரும் மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் யார் விலகி சென்று விடுகிறார்களோ, பின்பற்றாமல் சென்று விடுகிறார்களோ, முஃமின்களுடைய பாதை அல்லாத வேறொரு பாதை யார் பின்பற்றி செல்கிறார்களோ, அவர்கள் எந்த மோசமான பாதையை நோக்கி திரும்பி சென்றார்களோ அதே பாதைக்கு நாம் விரட்டி விடுவோம், திருப்பி விடுவோம். அப்ப Quran உக்கு மாற்றமாக Quran ஓடு Hadheesகளை மோதவிட்டு ஒரு தவறான கலாச்சாரத்தை இவர்கள் பின்பற்றுகிற காரணத்தினால் மூமின்களுடைய பாதையை விட்டுவிட்டு ஒரு புதிய கலாச்சாரத்தை, ஒரு புதிய கொள்கையின் பக்கம் இவர்கள் செல்கிற காரணத்தினால் அல்லாஹ் எப்படி எச்சரிக்கிறான்? எந்த மோசமான பாதையை நோக்கி இவர்கள் பயணிக்கிறார்களோ அந்த மோசமான அந்த நிலைக்கு நாம் திருப்பி விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை மோசமான பாதைக்கே திருப்பி விடுவோம் என்று சொன்னால் என்ன? நரகத்தை நோக்கி அல்லாஹ் அனுப்பிடுவான் அர்த்தம். எனவேதான் அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்வான், "வ நுஸ்லிஹி ஜஹன்னம்", இவர்களை நரகத்தில் கொண்டு போய் நாம் சேர்ப்போம், சேரும் இடத்துல மிக மோசமான இடம் இந்த நரகம் தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Quran இலே எச்சரிக்கிறான். மட்டுமல்ல, இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்வான், ஃபல்யஹதரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னத்துன் அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். யார் அல்லாஹ்வுடைய தூதரனுடைய விஷயத்திற்கு முரண்பட்டு நடக்கின்றார்களோ, அவர்களுடைய கட்டளைக்கு முரண்பட்டு நடக்கின்றார்களோ, அவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும். அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சோதனைகள் வந்து விடுவதை விட்டும், அல்லது அவர்களுக்கு கடுமையாக வேதனை தரக்கூடிய ஒரு தண்டனை அவர்களுக்கு வந்து விடுவதை விட்டும் அவர்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மார்க்கத்தை விட்டும், அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை விட்டும், அவர்களுடைய கட்டளையை விட்டும் யாரு முரண்பட்டு நடக்கின்றார்களோ, மாறுபட்டு நடக்கின்றார்களோ, அதை புறக்கணிக்கின்றார்களோ, அதை ஏற்க மறுக்கின்றார்களோ, இவர்கள் எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று நாம் சொல்லல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இல் எச்சரிக்கிறான். இங்க இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த Quran ஐ Hadhees ஐ மோத விட்டு மறுக்கிறவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ்வையும் பிரித்து வேறுபடுத்தி, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு மனுஷன் தானே, மனிதன் அடிப்படை தப்பு செய்யலாமா இல்லையா போன்ற ஒரு பலவீன மூமின்களுடைய உள்ளத்தில் ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய ஒரு நம்பிக்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை இழக்கச் செய்து மாநபியையும் அல்லாஹ்வையும் பிரித்து காட்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய Hadhees ஐ ஏற்க மறுக்கிறார்கள். இது போன்ற கூட்டத்தை அல்லாஹ் Quran இல் எச்சரிக்கிறான். இன்னல்லதீன யக்ஃபுரூன பில்லாஹி வ ருசுலிஹி, யார் அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய தூதரை நிராகரிக்கிறார்களோ, வ யுரீதுன அன் யுஃபர்ரிகு பைனல்லாஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் யார் வித்தியாசத்தை கற்பிக்கிறார்களோ, வ யகூலுன நு'மினு பிபஅலின் வ நக்ஃபுரு பிபஅலின், சிலதை நாங்கள் ஏற்போம் சிலதை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று இறைவனையும் இறை தூதரையும் வித்தியாசப்படுத்தி இந்த சிலதை ஏற்போம் சிலதை மறுப்போம் என்று யார் சொல்கிறார்களோ, இந்த புதிய கொள்கையை யார் உருவாக்குகிறார்களோ, இப்படிப்பட்டவர்கள் இவர்கள் உண்மையான மூமின்கள் அல்ல. உலாயிக ஹுமுல் காஃபிரூன், இவர்கள் தான் உண்மையான காபிர்கள். இவர்களுக்காகவே நாம் கேவலத்தை ஏற்படுத்தக்கூடிய, கேவலத்தை தரக்கூடிய ஒரு தண்டனையை நாம் மறுமைகளுக்காக தயாரித்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Quran இல் எச்சரிக்கை செய்கிறார். இவ்வளவு வசனங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees ஐ சுன்னாவை ஏற்க வேண்டும். அவர்களுடைய அந்த சுன்னாவை யார் புறக்கணிக்கிறார்களோ, யார் மறுக்கின்றார்களோ, யார் ஏற்க மறுக்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வை யார் பிரித்து காட்டி Quran ஐயும் Hadhees ஐயும் பிரித்து காட்டி Quran ஐ ஏற்பதற்கு Hadhees ஐ ஏற்பதற்கு யார் மறுக்கின்றார்களோ இப்படிப்பட்டவர்களை கடுமையாக எச்சரிப்பு தண்டனை கொடுப்போம் என்று இவ்வளவு வசனங்கள் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறானே. ஆனால் இந்த சர்வ சாதாரணமாக Hadhees களை மறுக்கக்கூடிய, Hadhees களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு தத்துவத்தை, Islam த்திற்கு அப்பாற்பட்ட யூத கலாச்சாரத்தை இன்று தமிழகத்திலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, பொதுவாகவே இந்த யூத கலாச்சாரம் என்று நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், Hadhees கள்ல யூதர்களை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருந்துச்சு. என்ன கூட்டம் கேட்டீங்கன்னா, Quran உடைய வசனத்தை இன்னொரு Quran உடைய வசனத்தோடு மோத விடுறது, அப்படி ஒரு கூட்டம். Quran உடைய வசனத்தை இன்னொரு Quran உடைய வசனத்தோடு மோத விடுதல், மோத விட்டு முரண்பாடு இல்லாம இருக்கும். ஆனா முரண்பாட்டை இவர்களாக உருவாக்குவாங்க. முரண்பாட்டை உருவாக்கி மோதலை ஏற்படுத்தி, பார்த்தீர்களா இது அல்லாஹ்வுடைய வேதம் இல்லை, முரண்பாடு இருக்கிறது என்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குவார்கள். இது யூதர்களுடைய கலாச்சாரம். ஏனென்றால் முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நஜ்ரான் நாட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கின்ற பொழுது என்னிடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வச்சாங்க. நான் அந்த பகுதிக்கு போனேன். அந்த பகுதிக்கு போகின்ற பொழுது நஜ்ரான் நாட்டில் உள்ள அந்த நஸ்ரானிகள் என்னிடத்துல கேள்வி கேட்கிறாங்க, அலஸ்தும் தக்ரஊன யா உஸ்த ஹாரூன், யா உஸ்த ஹாரூன் என்று Quran இலே ஒரு வசனம் வருகிறதே, அவ்வாறு நீங்கள் ஒரு வசனத்தை நீங்கள் ஓதிக் கொண்டிருக்கிறீர்களா, அந்த வசனம் இருப்பது உண்மைதானா என்கிற கருத்தில் ஒரு கேள்வி வைக்கிறார். இந்த கேள்வியை நீங்கள் விளங்குவதற்காக, முழுமையாக நீங்கள்
தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு விவாத அரங்கிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த விவாத அரங்கில் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் திருக்குரானுக்கு முரண்படும் ஹதீஸ்கள், திருக்குரானில் இருக்கக்கூடிய கருத்துக்களுக்கு முரணாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரினால் பல செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது திருக்குரானுக்கு எதிராக அமைந்திருப்பதின் காரணத்தினால் அது போன்ற செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்ற நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த விவாதத்தை நாம் சந்தித்திருக்கிறோம். இதற்கு முன்பாக பேசியவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட வேண்டும், அவன் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஏராளமான வசனங்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். இதை நீங்க ரொம்ப ஆழமா மனதில் பதிய வச்சுக்கிறீங்க. அடுத்து நடக்கக்கூடிய இன்னொரு விவாதத்தில் இவர் சொன்ன அனைத்தும் இவருக்கு எதிராக அமைந்திருக்கும். அல்லாஹுக்கு கட்டுப்படணும், அவன் தூதருக்கு கட்டுப்பட வேண்டும். நபி மொழியை எடுத்து போடும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை விட எங்களுடைய இமாமின் சொல்லுதான் முக்கியம் அப்படின்னு பேசுவாங்க. எழுதி இருக்கிறாங்க. Quran வசனங்கள், ஹதீசுகள் எவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருந்தாலும் Quran ஹதீஸை பின்பற்றக்கூடாது, மதுஹபைத்தான் பின்பற்றணும். அது ஹதீஸில் இருந்தாலும் சரி, Quran வசனங்களில் இருந்தாலும் சரி, அதை ஏற்கக்கூடாது. Quran ஹதீஸை ஏற்று நடப்பவன் வழிகேடன், வழிகெடுக்க கூடியவன் என்று அவங்க புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த விவாதத்தினுடைய முழுமையில் இவர்களுடைய முகத்திரை கிழித்து தொங்கவிடப்படும். என்ன ஹதீஸை என்னவோ பாதுகாக்குவதை போன்று போகிறார்களே, ஹதீஸுக்கு எதிராக, ஹதீஸுக்கு மாற்றமாக, முரணாக எத்தனை செய்திகளை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த விவாதத்திலேயே நாம் தெளிவுபடுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். நாம் நம்முடைய Islam த்தினுடைய ஆதாரமாக, Islam த்தினுடைய முதல் நிலையாக இருக்கக்கூடிய திருக்குர்ஆன், இது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை இஸ்லாமிய சமுதாய மக்களினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இந்த திருக்குர்ஆன் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த திருக்குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டது. அந்த திருக்குர்ஆனை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள். அதை தன்னுடைய தோழர்களிடத்திலே சொன்னார்கள். அந்த தோழர்களும் ஓதினார்கள், மனனம் செய்து வைத்தார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய காலத்தில் லட்சக்கணக்கான நபித்தோழர்கள் இந்த திருக்குரானை மனனம் செய்திருந்தார்கள். இதுதான் திருக்குரான் என்றும் அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அதற்கு அடுத்த காலகட்டத்திலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை திருக்குரான் என்று ஓதினார்களோ அந்த திருக்குரானை அடுத்து வந்த தலைமுறையினர்களும் இதுதான் திருக்குரான் என்று அத்தனை பேர்களுக்கும் சாட்சியாளர்களாக அவர்கள் ஓதி இதை திருக்குரான் என்றும் சொல்லி காட்டினார்கள். ஒவ்வொரு காலகட்டமாக சுமார் 16 நூற்றாண்டுகள் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்ன அந்த திருக்குரான் இதுதான் திருக்குரான் என்று அத்தனை பேர்களாலும் சாட்சி சொல்லப்பட்டது. இன்று வரையிலேயும் சொல்லப்படுகிறது. அவ்வளவு வலிமையான ஒன்றுதான் அல்லாஹ் இறக்கிய இந்த திருக்குரான். அதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தில் பாதுகாப்பு செய்வதை போன்று எழுத்திலும் கூட பாதுகாப்பு செய்திருந்தார்கள். அவ்வளவு வலிமையாக இருக்கக்கூடிய இந்த திருக்குரானை போன்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்திகள் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எழுத்திலே பாதுகாக்க சொல்லவில்லை. பாதுகாக்கும் பணிகளையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அவருடைய காலத்தில் செய்யவில்லை. பிற்காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்திகளை நபி தோழர்கள், விரல் விட்டு எண்ணக்கூடிய தோழர்கள் அந்த செய்திகளை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் அவர்களே தெளிவாக சொன்னார்கள். ஒரு வசனத்தை குறிப்பிட்டார்கள், அன்சல்னா இலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாசி மா நுஸில இலைஹிம். அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த வேதத்தை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த தூதரை அனுப்பியிருக்கிறோம். அல்லாஹு தாலா தெளிவாக திருக்குரானில் சொன்னதை அவர்களே எடுத்து காட்டினார்கள். அப்ப அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? இந்த தூதர் இந்த திருக்குரானுடைய வசனங்களுக்கு விளக்கமாகத்தான் அவர் சொல்லுவார். திருக்குரானுக்கு எதிராக அவர் எதையும் சொல்ல மாட்டார். அவருடைய ஒவ்வொரு பொன்மொழிகளும் அல்லாஹும் அவருடைய அல்லாஹ் சொன்ன அந்த சட்டங்களுக்கு மீறியோ எதிராகவோ இருக்காது என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சொல்லும் திருக்குரானுக்கும் முரண் இல்லாததாகத்தான் அமைந்திருக்கும். ஒரு சில விஷயங்கள், ஒரு சில செய்திகள் Quran ஓடு ஒப்பிடும் பொழுது, மொத்த ஹதீசுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது மிக சிறிய அளவில், மிக குறைந்த அளவில் ஒரு சில செய்திகள் திருக்குரானுடைய சட்டங்களுக்கு மாற்றமாக அமைந்திருக்கிறது. திருக்குரான் சொல்லக்கூடிய அறிவுரைகளுக்கு மாற்றமாக இருக்கிறது. திருக்குரான் சொல்லக்கூடிய ஒழுக்கங்களுக்கு மாற்றமாக ஆபாசமான கருத்துக்கள் அதிலே வருகிறது. இது போன்ற ஒரு சில செய்திகளைத்தான் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மறுக்கிறதை தவிர முழு ஹதீஸையும் மறுப்பதை போன்று, முழு ஹதீஸையும் ஏற்கக்கூடாது என்பதை போன்ற ஒரு போலி தோற்றத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. நபிமொழிகளை இந்த சமுதாயத்திலே, குறிப்பாக இந்த தமிழகத்திலே ஹதீஸை, அதில் இருக்கக்கூடிய சட்டங்களை கொண்டு வந்தவர்கள் யார்? நேற்று வரையிலையும் ஹதீஸுக்கு எதிராக இருந்து ஹதீஸின்படி நடப்பவர்களை பள்ளியாசலுக்கு வரக்கூடாது என்று அடித்துரத்தியவர்கள் யார்? குறிப்பாக தொழுகையினுடைய முறைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டிய அந்த தொழுகையினுடைய முறைகள் அனைத்தையுமே இந்த ஜமாத்து தான் நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறது. தொழுகையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டியதிலிருந்து சலாம் சொல்கின்ற வரையிலையும் திருக்குர்ஆனுடைய வசனம் இருக்கிறதா? இந்த Thowheedh ஜமாத் இந்த Hadhees களை எடுத்துக்காட்டி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லவில்லையா? இது போன்ற போலி தௌஹீத்வாதிகளாக போலி பரேலவி கொள்கைகளிலே இருக்கக்கூடிய, பரேலவி கொள்கையிலே மூழ்கி போய் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாம் அடித்த போதும் எதிர்த்த போதும் இன்று வரையிலையும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விரலை அசைத்து காட்டினார்கள் என்ற நபிமொழியை நடைமுறைப்படுத்தி காட்டிக் கொண்டிருப்பவர்கள் யார்? நாங்கள் தான் நபிமொழிகளை இந்த ஆதாரப்பூர்வமாக இருக்கக்கூடிய செய்திகளை நாங்கள் தான் முதலில் நடைமுறைப்படுத்துகிறோம். அதற்காக எந்த விலையும் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோமே தவிர நபிமொழிகளை நாங்கள் மறுத்ததில்லை. நபிமொழிகள் என்ற பெயரில் வரக்கூடிய செய்தி அது அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொல்லவே இல்லை என்று தான் நாங்கள் சொல்லுகிறோம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மீது அது இட்டுக்கட்டிப்பட்டு சொன்னது என்று தான் நான் சொல்லுகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லிவிட்டார்கள் என்று உறுதியாகிவிட்டால் உயிரை கொடுத்தும் நாங்கள் அதை நடைமுறைப்படுத்துவோம், நடைமுறைப்படுத்துகிறோம், நடைமுறைப்படுத்த சொல்லுகிறோம். ஒரு சில விரல் விட்டு சொல்லக்கூடிய ஒரு சில செய்திகள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னது இல்லை, அவருடைய கண்ணியத்திற்கும் அவருடைய தகுதிக்கும் இலக்கான செய்திகளாக அவைகள் இருக்கிறது. திருக்குர்ஆனுக்கு எதிராக அமைந்திருக்கிறது. அது அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்தாலும் கூட அது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி இருக்க முடியாது, அவர்கள் சொல்லவில்லை என்று தான் சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னதுதான் என்று ஏற்றுக்கொண்டு விட்டு நாங்கள் அதை மறுக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே அதை சொல்லல. ஏன் நாங்கள் சொல்லவில்லை என்று சொல்லுகிறோம்? திருக்குர்ஆன் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய சொல் எப்படி இருக்கும், ஒரு வேதத்தினுடைய சொல் எப்படி இருக்கும், Islam த்தினுடைய கொள்கையை பேசக்கூடிய சொல் எப்படி இருக்கும் என்று திருக்குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பல இடங்களில் நமக்கு சொல்கிறான். அந்த விதிமுறைகள் திருக்குர்ஆன்ல லட்சக்கணக்கான மக்களால் இன்று சான்றளிக்கப்பட்ட உண்மையான தூய்மையான திருக்குர்ஆனுடைய அந்த கட்டளை அல்லாஹ்வின் தூதருடைய வாசகம் எப்படி இருக்கும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறது. திருக்குர்ஆன்ல 41வது அத்தியாயத்தின் 42வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லா யாத்தீஹில் பாத்தில் மின் பைனி யதைஹி வலா மின் கல்ஃபிஹி. இந்த வேதத்தினுடைய முன்பகுதியிலிருந்தும் பின்பகுதியிலிருந்தும் பாத்தில், பொய்யான தவறான செய்திகள் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தின் விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அல்லாஹ்விடத்தில் இருந்து சொல்கிறார்கள் என்று நாம் நம்புகிறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மார்க்கம் தொடர்பான செய்திகள் அல்லாஹ்விடத்தில் இருந்து பெறப்பட்டவை என்று சொல்லுகிறோம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பொய்யானவையாக இருக்காது.
இந்த உலகத்தில் பொய்ப்பிக்கக்கூடிய அடிப்படையில் அந்த செய்திகள் அமையாது. இந்த உலகத்தினுடைய செய்திகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது தவறு என்று முடிவு செய்யும் வகையில் இருக்காது. ஏன்னா அல்லாஹ் தஆலா உடைய வேதம், அல்லாஹ் சொல்லக்கூடிய கொள்கை தவறாக இருக்காது என்று அந்த வசனம் நமக்கு பேசுகிறது. அதே போன்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே சூரத்து நிசா 4வது அத்தியாயத்தின் 122வது வசனத்தில் சொல்கிறான், வமன் அஸ்தகு மினல்லாஹ் கீலா, அல்லாஹுவை விட உண்மை பேசக்கூடியவன் யார் இருக்கிறான்? இறைவனுடைய கருத்து, இறைவன் சொல்லக்கூடிய சட்டம் உண்மையானதாக சத்தியமானதாக இருக்கும். பொய் என்று நிரூபிக்கப்பட முடியாது. இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் வந்தாலும் யார் வந்தாலும் அல்லாஹ்வுடைய சொல் உண்மையானதாக இருக்கும். அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவருடைய சொல் பொய்யாக இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் பொய்யானதாக அமையுமா? அல்லாஹ்வின் தூதர் அவருடைய சொல் பொய்யானதாக இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி பொய்யானதாக இருக்கும் விதத்தில் ஒரு செய்தி இருக்குமானால் யாரோ ஒருவர் இட்டுக்கட்டி சொல்லி இருக்கிறார், அல்லது யாரோ ஒருவர் தவறாக பயன்படுத்தியிருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் அவர்களுடைய சொல்லில் எந்த பொய்யும் இருக்காது, பொய் என்று நிரூபிக்கவும் முடியாது. அப்படி நிரூபிக்கப்படும் என்று சொன்னால், அது போன்ற செய்திகள் வரும் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தையே இல்லை என்று நாம் மறுக்கிறோம். அது ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாளர் வரிசையாக இருந்தாலும் சரியே என்று நாம் சொல்லுகிறோம். அதே போன்று அல்லாஹு தாலா இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், சூரத்து நிசாவினுடைய 82வது வசனத்தில், வலவு கான மின் இந்தி கைரில்லா ல வஜது ஃபீ இஹ்திலாஃபன் கசீரா. இந்த வேதம் அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலிருந்து வந்திருக்கும் என்று சொன்னால் இதிலே ஏராளமான முரண்பாடுகளை கண்டிருப்பார்கள். அப்ப இறைவனுடைய சொல் என்று சொன்னால் அதில் முரண்பாடு இருக்காது, முன்பின் மாற்றமாக இருக்காது, எதிராக இருக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய வேதமாக இருக்கக்கூடிய இந்த திருக்குரானுக்கு விளக்கமாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல் முரணாக அமையுமா, மாற்றமாக அமையுமா? அப்படி மாற்றமாக அமைகின்ற அடிப்படையில் ஒரு செய்தி இருக்குமானால் அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று எப்படி ஏற்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, அவர்கள் சொன்னார்கள் என்பதற்கு சில செய்திகள் சொல்லப்பட்டாலும் அது பொய்யானவை. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அந்த விதிகளுக்கு மாற்றமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். அதே போன்று சூரத்துல் ஆராஃப்ல 7வது அத்தியாயத்தின் 20